உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னி அப்படிங்கிறது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் தான் நீங்கள் பண்ண போறீங்க. ஒன்ஸ் வந்து என்னோட வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறமா என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட வெயிட் சீக்கிரமாக ரீகெயின் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான நியூட்ரன் இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க, கமிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பண்ண போகிற அந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நியூ ஈட்டிங் பேட்டர்னாக இருக்க போகுது அண்ட் நியூ ரொட்டீனாக இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு விஷயமுமே உங்களுக்கு புதுசு தான். ஒன்ஸ் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ரெகுலர் லைஃப் ஸ்டைல் கரண்ட்டாக இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அகெயின் உங்களோட வெயிட் வந்து ரீபவுன்ஸ் ஆகிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் பண்ண போகிற அந்த டயட் அண்ட் பண்ணிட்டு இருக்க இந்த டயட்டை முதல்ல உங்கள் மனசை அடாப்ட் பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற டயட் அப்படிங்கிறது லைஃப் ஸ்டைலாக இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ண வெயிட் வந்து வெயிட்டு ரீபவுன்ஸ் ஆகாமல் அண்ட் வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. Weight loss and weight maintenance அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டு தனித்தனி விஷயம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறீங்களோ அதை உங்களோட லைஃப் ஸ்டைலாக மாற்றிக்கிட்டீங்கன்னா அதுதான் மெயின்டெனன்ஸ் டயட். ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு வெயிட் லாஸ் நடந்ததுனாவே நீங்கள் அடுத்து உங்களோட வெயிட்டை ரீகெயின் பண்ண போறீங்க அப்படிங்கிறத மைண்ட் செட்டில் வச்சுக்கிட்டு பண்ணுங்க.